எல்லாருக்கும் வணக்கம். சென்ட்ரல் எஜுகேஷனல் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் மறுபடியும் அதே கருத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியா அப்படிங்கிறது ஏழைகளுக்கான நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர ஏழைகளுக்கான என்ன திட்டங்களும் வரையறுக்கப்படலை, வரலை. அதுதான் உண்மை. அதாவது ரயில்வே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, இந்தியன் ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அன்ரிசர்வ்டு கோச்செல்லாம் இருக்கும் தெரியுமா, நம்ம அவசரமாக போவோம் அப்போம்பொழுது அன்ரிசர்வ்டு கோச்சில் புக் பண்ணுவாங்க. புக் பண்ணால் வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி அன்ரிசர்வ் புக்கில் நிறைய ஏழைகள் தினமும் பயணம் செய்வது வழக்கமாக இருக்குது. அதுலேயுமே பல கூட்டங்கள் வடக்கன் சாலை நடக்கிறதா இருக்கட்டும், நம்ம மக்களாக இருக்கட்டும், நிறைய கூட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லேருந்து எதிர்பார்க்கப்படுற விஷயம் தான். அன்ரிசர்வ்டுனாலே கூட்டமாக இருக்கும். அன்ரிசர்வ்டு பெட்டிகள் ஒரு ரயிலில் 4 பெட்டிகள் இருக்கும் அன்ரிசர்வ்டா அப்படின்னு இருந்த எண்ணிக்கையை ரயில்வே குறைச்சி ஒரு ரயிலுக்கு 2 அன்ரிசர்வ்டு கோச்சுகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இது அறிவித்தது கூட பரவாயில்ல. இந்த அதே ரயில்வே அதே ரயிலில் அந்த 2 கோச்சை எடுத்துகிட்டு அந்த 2 கோச்சையும் ஏசி கோச்சாக மாற்ற போகிறாங்களாம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏசி கோச்சில் பயணம் செய்கிற மக்கள் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி அன்ரிசர்வ்டு கோச்சுகள் இன்னும் நிறைய தேவைப்படுது. அன்ரிசர்வ்டு கோச்சுகளை அதிகரிப்பாங்கன்னு பார்த்தா ஏழைகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சட்டம் அதுனா அது இந்த ரயில்வே கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டம் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவங்க இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எங்களுடைய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு 5000 கோடி நிதி தருவோம். கல்விக்கு 2190 கோடி, மிச்ச நிதி கொஞ்சம் பாக்கி வச்சுருக்கிறாங்க, அந்த நிதியையும் நாங்கள் தருவோம். அப்படி இல்லாட்டி தமிழ்நாடு மாநில அரசு எங்களுடைய கல்விக் கொள்கையை நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கிடலை அப்படிங்கிற பட்சத்தில் 5000 கோடி நிதியை தமிழ்நாடு இழக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் எஜுகேஷனல் மினிஸ்டர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம், எப்படி அவர் சொன்னாருன்ட்டு எனக்கு சத்தியமாக புரியலை. ஒரு 6 அறிவு இருக்கக்கூடிய ஜீவன் இப்படி பேசுறது அப்படிங்கிறதும் எனக்கு புரியலை. ஏன்னா 41 லட்சம் மாணவர்களுடைய கல்வியோட மத்திய அரசு விளையாண்டுட்டுருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் நிதி தரமாட்டாங்க அப்படின்ட்டு, நிதி அப்படின்னு சொல்கிறேன், டேக்ஸ் அதாவது வரி கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கூடிய சீக்கிரம் அந்த முயற்சியில் ஈடுபடும் அப்படின்ட்டு மாநில அரசு அறிவிச்சிருக்கு. மாநிலத்திலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு நிதியும் உங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்ட்டு அறிவிக்கிறதுக்கு மாநில அரசுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எல்லா நிதியும் வாங்கி வச்சுக்கிட்டு எங்களுக்கு நிதி தரமாட்டேன் அப்படின்ட்டு விளையாண்டுருப்பீங்க. அதுவும் எஜுகேஷனல் நிதி, கல்வி தொகையை நீங்கள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருப்பீங்க. அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா எத்தனை நாட்களுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்? அதே மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ மத்திய அரசு புதிய சட்டமும் கொண்டு வந்திருக்காங்க. என்ன புதிய சட்டம் கல்வியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்இ பள்ளிகள் செயல்படுவதற்கு மத்திய அரசுடைய அனுமதி மட்டும் போதும், மாநில அரசுடைய அனுமதி தேவையில்லை. மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் அந்த மாநிலத்தில் மத்திய அரசுடைய அனுமதி பெற்று மட்டும் சிபிஎஸ்இ பள்ளியை நடத்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. என்னடா இது எஜுகேஷனில் இவ்வளோ மாற்றங்கள் நகர்ந்துட்டுருக்கு இந்த ஒரு 2 வாரத்தில் அப்படின்ட்டு நான் செம ஷாக் ஆகிட்டேங்க. அண்ணாமலை அவர்கள் நினச்சா அந்த நிதி 2190 கோடி ரூபாய் நிதி, கல்விக்கான நிதியை அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் வாங்கி தர முடியும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். சும்மா மீடியா முன்னாடி உட்காந்துக்கிட்டு குறை சொல்கிறத மட்டும்தான் அவர் வேலையாக வச்சுருப்பார். ஏன் சரி, 41 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டாவது அந்த ஒரு நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவுடைய நோக்கமாக இருக்குது, கோரிக்கையாகவும் இருக்குது. உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு மும்மொழி கொள்கையை ஏற்கலாமான்ட்டும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. என்னுடைய முடிவை நான் யாருக்குனே 2 வீடியோலையுமே சொல்லிட்டேன், மும்மொழி கொள்கை வேண்டாம். வந்தால் மாணவர்கள் இடைநிற்றல் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு பையனை நீ இனிமேல் ஃபெயில் ஆகிட்டேன்னா நீ எதுக்கும் லாய்க்கில்லை, அந்த பையன் அப்போ தான் மழலை பருவத்தை முடிச்சுட்டு ஒரு புதுசாக ஸ்டடிக்குள்ளே வாரான். அப்படிங்கும் பொழுது அந்த ஸ்டார்ட் ஸ்டாண்டர்ட் பையனை நீ எதுக்கும் லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 3ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே 3 மொழிகளை படித்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரையும் அந்த மாணவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஒரு சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மாணவன்ட்ட நான் போய் கேட்டேன். அந்த மாணவன் சொல்கிறான், எங்களுடைய பெற்றோர் கட்டாயப்படுத்துறதுனால தான் நான் அந்த பள்ளியில் போய் படிக்கிறேன், மித்தபடி எனக்கு ஹிந்தி படிக்கணும்னு எந்த ஆசையுமே கிடையாது, ஹிந்தி மட்டும் இல்லாட்டி நான் பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பேன், அந்த ஹிந்தியில் தான் நான் ஃபெயில் ஆகிட்டு இருப்பேன், அந்த ஹிந்தியை வச்சு தான் எங்கள் வீட்லேயே என்னைய அடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு அந்த பையன் சொன்னான். இது சிரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சிந்திக்கிறதுக்கும். ஒருத்தன் தமிழ் இங்கிலீஷில் பாஸ் ஆகிருந்தான், மிச்ச சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகிருந்தான், ஆனால் ஹிந்தியில் பாஸ் ஆக முடியல. அதற்கு காரணம் ஹிந்தி நம்மளுடைய தாய்மொழியும் கிடையாது, எந்த மொழியும் கிடையாது. ஒரு அது படித்தாதான் வாழ்வாதாரம் அப்படின்ட்டும் எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்கக்கூடிய இங்கிலீஷையும் நம்ம படிச்சுட்ருக்கோம் இருமொழி கொள்கை வச்சுக்கிட்டு. அதனால் ஹிந்தி தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.